அது தவறு.
சார், நீங்கள் சொல்கிறீங்க ரைட்டு, ஆனால் அந்த ஆதாரத்தை திரட்டுங்க, பயன்படுத்திட முடியும் அப்படின்ட்டு. இப்போ இந்த ஆதாரத்தை திரட்டி கொடுக்கும்போது பொதுமக்களுக்கு வந்து காவல்துறையை வந்து அச்சுறுத்தல் ஏற்பட்டால் என்ன சார் பண்ணுறது?
ஒன்றும் அச்சுறுத்தல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. ரெண்டாவது, ஒரு காவல்துறை வந்து ஒருத்தர் தப்பு பண்ணார், அவரை வந்து வேறு இடத்துல ஒரு புகார் நீங்கள் கொடுக்குறீங்கன்னா உடனே பின்தொடர்ந்து உங்களை அட்டாக் பண்ணுறதுக்கெல்லாம் ஒன்றும் அப்படிலாம் ஒன்றும் பண்ண முடியாது. ரெண்டாவது வந்து இப்படி பூனைக்கு மணி கட்டுறது தான் யார்? பொதுமக்கள். இந்த மாதிரி ஒரு வீடியோ நம்ம போடுறதுக்கு காரணமே என்னென்னா, நம்ம இந்த மாதிரி பொதுமக்கள் வந்து தவறு செய்கிறவங்கள தட்டி கேட்கும் பொழுது, ஏன் இப்போ இது மாதிரி வீடியோஸே நிறையா போடுறாங்க. அந்த மாதிரி வீடியோ எடுத்து நீங்கள் வந்து சோஷியல் மீடியாவில் நீங்கள் வெளியே விட்டிங்கனாலே போதும், அதுவே ஒரு அவங்களுக்கு ஒரு பெரிய பனிஷ்மெண்ட்டு. அதெல்லாம் சோமோட்டோவாக தானாக முன் வந்து பல நடவடிக்கைகள்லாம் எடுத்திருக்காங்க நம்ம நாட்டில்.
அப்போ இனிமேல் வந்து இந்த மாதிரி ஆதாரங்கள் இருந்தால் கண்டிப்பாக உங்களை அணுகலாம் அப்படின்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக என்ன மட்டும் இல்லை, எந்த வழக்கறிஞர் அணுகுனாலும் சரி அவர் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக உதவி பண்ணுவாங்க. மேலும் உங்களுக்கு இது சம்மந்தமான ஏதாவது டவுட்ஸு இல்லை வேறு ஏதாவது சந்தேகங்கள் இல்லை உதவி, அவசர உதவி இல்லைனா இதனால் பாதிக்கப்பட்டீங்க அப்படின்னா தாராளமாக என்ன அணுகலாம். எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன். நன்றி, வணக்கம்.